Thank you. Hi தனி. ஜிப்பு நைட்டி நதியா வாங்க வணக்கம். ஆமாம் லவ், ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். Thousand one double nine. Hi. Membership four இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே வரேன். Thousand one double nine ஹார்டாக தான் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோ. ஹாய் ரமர். மேலே என்னுடைய டிபி இருக்கும், என்னுடைய ஃபோட்டோ இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை தொட்டிங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுக்கு மேலே இல்லை. இன்ஸ்டாகிராம் வந்தீங்கன்னா ஃபோன் பேசுகிறதுக்குன்னா தனி அமௌண்ட்டு. இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ ஃபாலோவர்ஸா? ஏன்? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் இருக்குது. உங்கள் கூதி ஓப்பன் பண்ணுங்க. டே டெமோக்கு உன் தங்கச்சி கூதியை காமிக்க சொல்கிறா. டெமோக்கு ஹாய். இன்ஸ்டாகிராம் ஐடி மதுரை நதியாமா. இன்ஸ்டாகிராமுக்கு வரணும்னா சூப்பர் ஸ்டிக்கர் எல்லாமே கிஃப்ட்டு பண்ணுங்கள், வந்துடுறேன். அங்கே லைவ் போட்டுருவோம். ஓப்பனாக தான் இருக்கும். ஹாய் சக்தி, அமௌண்ட்டு கட்டணும். Thousand one double nine. Hi Nadiya, உன்னோட கண்மை சூப்பர். Thank you. பேசுறதுக்கு எவ்வளோ? நீங்கள் அங்கே வாங்க சொல்லிடுவோம். தொப்புள் முத்தம் கொடுக்கணும். அப்படியாடா பிரபு, மெம்பர்ஷிப் வாடா, அதில் கொடுத்துரு, நான் கேட்ச் பிடிச்சிக்கிறேன். திருநெல்வேலி கெத்து சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்ஸ்டா வந்து மதுரை நதியா. விகேஎன் ஹாய். பன்னெண்டு மணிக்கு சொல்லியிருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. ஜம்முன்னு இருக்க, ஜம்முன்னு இருந்தா தானே நீ கும்முன்னு இருக்கேன்னு சொல்லுவ. ஜம்முன்னு வந்தால் தானே நீ சொல்லுவ. <laughs> ஹாய் ஹாய் செல்லக்குட்டி. கைலி நாராயணன் thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. பன்னெண்டு மணிக்கு மெம்பர்ஷிப் லைவு. செல்வகுமார் ஜாயின் பண்ணிக்கோங்க. மதுரை நதியா இன்ஸ்டாகிராம் ஜாயின் பண்ண இஷ்டம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. அபி இன்னும் இல்லை, பசிக்குது, சாப்பிடணும். ஹாய் சபரி, ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை மதுரையில் நான் இப்போ இல்லை முத்துக்குமார். ஹாய் முத்து. இல்லைம்மா, when will be. இல்லைம்மா இல்லைம்மா. டுடே வந்து மீன் குழம்பு. வாங்க விக்னேஷ், வணக்கம். Abhi thousand one double nine Abhi. சாப்பிடணும் பாலா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ஜாய். நான் உன் கூட பேசணும். நீ ஜாயின் பண்ணிவிட்டு நீ அங்கே வா, டீட்டெயில் சொல்லிடுதேன். லவ். Hi madam. என்ன கலர் போட்டு இருக்க? உங்கள் ஆத்தா கலரு. உங்கள் ஆத்தா ஜாமான் என்ன கலரோ அதே கலர் தான்டா. அது மேலே வந்து இப்படி.